Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஆட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலையாள திரைப்படம். இந்த படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப நேரடியா விஷயத்துக்கு போகலாம். ஆட்டம் இது ஒரு மலையாள திரைப்படம். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த குழுல வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் இருக்காங்க. ஒரே ஒரு லேடிஸ் தான் இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு இடத்துல போய் நாடகம் போறாங்க. எல்லாருமே வேற வேற வேலைகள் பார்த்துட்டு இருந்தா கூட இந்த நாடகத்துல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுனால ஒரு இடத்துல போய் நாடகம் போட்டோன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டவர் அவருக்கு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க நாடகம் போட்டது ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னுடைய கெஸ்ட் ஹவுஸ்க்கு வாங்க, உங்களுக்கு நான் பார்ட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூட்டிட்டு போயிட்டு பார்ட்டி வைக்கிறாரு. ஹீரோயினுமே தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிச்சுட்டு ரூம்ல படுக்க போனா அங்க வந்து அங்க ஒரு இவங்க கூட ஒரு லேடி இருக்காங்க. லேடி இருக்கிறவங்க குழந்தைக்கு உடம்பு முடியல, ஏசி போட முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன உடனே இவங்க ஜன்னலை திறந்து வச்சு கதாநாயகி வந்து படுக்கிறாங்க. அந்த ரெசார்ட்ல படுக்கிறாங்க. படுத்தோடனே அடுத்த நாள் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க கிளம்பி எல்லாரும் போனதுக்கு அப்புறமா ஹீரோவை கூப்பிட்டு இந்த ஹீரோயின் வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த மாதிரி என்ன வந்து ஒருத்தர் வந்து செக்ஸ் அபியூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஹீரோ வந்து அந்த குழுவோட தலைவர் ஒருத்தர்ட்ட போய் இந்த மாதிரி நம்ம கூட வந்து ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி அநியாயம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசும்போது ஒருத்தர் மேல மட்டும் தான் டவுட் வருது. டவுட் வந்து இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணையும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. பேசும்போது இந்த சில விஷயங்கள் அந்த பொண்ணு சொல்றா, அவரை நான் நேர்ல பார்க்கல, ஆனா கார் சாவி இருக்கு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறா. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த பொண்ணு உண்மையிலேயே செக்ஸ் அபியூஸ் பண்ணது யாரு, அந்த பதிமூணு பேர்த்துல யாருங்கிறத கண்டுபிடிச்சாங்களா இல்லையாங்கிறதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா படம்னு சொல்றத விட ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை முறையை தான் இயக்குனர் எடுத்திருக்காங்க. இந்த படத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சூப்பரான விஷயம் என்னன்னா, கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா யாரு அந்த மாதிரி பண்ணதுங்கிறத காமிக்காமலே இயக்குனர் முடிச்சது வந்து ஒரு விஷயம். ஆனா அதாவது பெண்களுக்கு வந்து இந்த சமுதாயத்துல வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்கள் தான் விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், பெண் ஆண்கள் வந்து சுயநலத்தோட இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இயக்குனர் கொண்டு வந்து கிளைமேக்ஸ்ல முடிச்சது வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு கூடுதல் பலமா தான் அமைஞ்சிருக்கு. படத்தோட பின்னணி இசையும் சரி, பாடல்களும் சரி, ஒளிப்பதிவும் சரி, அந்த கதாநாயகியோட நடிப்பும் சரி, இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். ஒரு சிம்பிளான கதையை அழகா ரெண்டு மணி நேரம் போர் அடிக்காம கொண்டு போன இயக்குனருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஓடிடி தளங்கள்லையும் ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தோட டைட்டில் வந்து ஆட்டம், மலையாள மூவி, தமிழ் டப்பிங்லையும் வந்திருக்கு. இங்கிலீஷ் சப்டைட்டிலோட நீங்க மலையாளத்துல பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் சப்டைட்டிலோட படத்தை பார்த்து ரசிக்கலாம். படம் ரொம்பவே நல்லா இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.